Audio Jungle.
Hi friends, எங்கள் மாமா வந்து கா மட்டன் இருக்குது.
மட்டன் சுக்கா
மட்டன் குழம்புலேருந்து மட்டன் எடுத்து மட்டன் கிரேவி பண்ணுறாங்க, ஃப்ரை பண்ணுறாரு.
ஃப்ரை.
எப்படி பண்ணுறாருன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு என்ன ஊற்றுறீங்க?
ஆயில்.
Okay, next
next வரும் உளுந்தம்பருப்போடு கலந்த கரு கடுகு.
கடுகு உளுந்தம்பருப்பு. உளுந்து நிறையா போட்டால் அது சாப்பிடும்போது நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாக இருக்கும்.
ஒரு
அதனால் உளுந்து அதிகமாக போடுறாங்க.
வாடை வரும்.
கொஞ்சம் என்ன போடுறீங்க?
சோம்பு.
நெக்ஸ்ட்
சோம்பு.
ஆ நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை.
நெக்ஸ்ட்டு கருவேப்பிலை.
அதுக்கு வந்து வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கிறாரு.
ம் பச்சை மிளகாயை ஃபஸ்ட்டு போடவும், பொரியணும். பச்சை மிளகாய்
பச்சை மிளகாய்.
போட்டு நல்லா அதை ஒரு கிண்டு கிண்டவும். கடுகு நல்லா பொரியணும். அப்புறம் வெங்காயம்.
நெக்ஸ்ட் வந்து வெங்காயம் ஆட் பண்ணுறாரு.
ம் வெங்காயத்தை ஆட் பண்ணி கொஞ்சம் சால்ட்டு சேர்க்கவும்.
வெங்காயம் வணங்குறதுக்காக கொஞ்சம் உப்பு போடுறாரு.
பொன்னிறமாக வெங்காயம் வணங்க வேண்டும்.
வெங்காயம் வந்து பொன்னிறமாக வணங்கணும்.
பொன்னர் ஆம். அது தக்காளி ஏடு.
தக்காளி ஆட் பண்ணி எடுக்கிறாரு.
தக்காளியை ஏலம் பண்ணி அந்த கண்ணாடி ஒரு ரெண்டு நிமிடம் ம் தக்காளி பதமாக வேகுவதற்கு வைக்கவும்.
அதை வந்து மூடி வைக்கிறோம். டூ மினிட்ஸ் மூடி வைக்கிறோம்.
பெப்பர்
பெப்பர் தூள் வந்து வீட்டில் அரைச்சது, அதை ஆட் வந்து ஆட் பண்ணுறாரு.
அரைச்சது அளவு அளவு தேவைக்கேற்ற அளவு.
நமக்கு தேவைக்கேற்ப.
குழம்பில் இருந்து இருத்து எடுக்கவும். இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது.
கொடுங்க, நான் வலிச்சு போட.
இது இது
சிம்மில் தான் இருக்குங்க.
சிம்மில் தான் இருக்காங்க. இதை நல்லாக கிண்டவும்.
நல்லா கிளறி விட்டுக்கணும்.
கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாமா? வேணாமா? பாரு
வீடியோ எடுக்கலாம். ஆ,
எடு.
கொஞ்சம் குழம்பு ஊற்றிக்கலாம்.
ஆ,
நல்லா கிளறிக்கணும். வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாமே வந்து இந்த காரம் வந்து அந்த கறியில் வந்து ஜூஸியாக இறங்கணும் உள்ள.
கொத்தமல்லி தழை இருக்கா?
ம், கேட்காதீங்க.
ம் சரி.
இந்த மாதிரி சைடில் நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரணும்.
ம் மட்டன் சுக்கா ரெடி சொல்லிடு.
மட்டன் ஃப்ரை ரெடி. வாங்க சாப்பிட்லாம்.
ம்.
இப்போ வந்து எங்கள் அத்தை வந்து அதை சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்ல போகிறாங்க.
சூப்பரா இருக்கு.